வணக்கம் மக்களே, இனிமே நான் யாருன்னு பாப்பீங்க அப்படின்னு பயிற்சியின் போது virat kohli செஞ்ச செயல் தான் இப்ப ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி நெருங்கி வரக்கூடிய நிலையில இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் இறுதி கட்டத்துல இருக்காங்க. இங்கிலாந்து cricket அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் cricket போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடி வராங்க. இதுல ஏற்கனவே 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 4-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்தை வீழ்த்தினதுக்கு அப்புறமா இந்திய அணி இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல விளையாட போறாங்க. முதல் போட்டி 6ஆம் தேதி நாக்பூர்ல உள்ள விதர்பா மைதானத்துல நடக்க போகுது. 2023 பார்டர் கவாஸ்கர் டிராபிக்கு அப்புறமா இந்த மைதானத்துல நடக்க போற முதல் சர்வதேச போட்டி இதுதான். 45,000 பார்வையாளர்கள் வரைக்கும் அமரக்கூடிய VCA மைதானம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமானது. அதனால முதல் போட்டியில சுழற்பந்து வீச்சாளர்களோட ஆதிக்கம் தான் அதிகமாவே இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு நாள் போட்டி பிப்ரவரி 9ஆம் தேதி கட்டாக்ல உள்ள பராபதி மைதானத்துல நடக்க போகுது. மூன்றாவது மற்றும் கடைசி ஒரு நாள் போட்டி பிப்ரவரி 12ஆம் தேதி அகமதாபாத்ல உள்ள நரேந்திர மோடி மைதானத்துல நடக்க போகுது. இதுவரைக்கும் இந்த இரு அணிகளும் மோதின 107 போட்டிகள்ல இந்தியா 58 போட்டிகள்ல ஜெயிச்சிருக்காங்க. தற்பொழுது இரு அணிகளுக்கும் இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் ஐசிசி சாம்பியன் டிராபிக்கான பயிற்சி பெறும் கடைசி தொடரா அமையுது. முன்னதாக T20 தொடரோட வெற்றியை பதிவு செஞ்ச இந்திய அணி இப்போ நடக்க இருக்கக்கூடிய ஒரு நாள் தொடர்லையும் வெல்வதற்கு ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதே சமயம் T20 தொடர்ல ஏற்பட்ட தோல்விக்கு ஒரு நாள் தொடரை ஜெயிச்சு பதிலடி கொடுக்கிற நோக்கத்துல இங்கிலாந்து அணி களமிறங்குவாங்க. அந்த வகையில இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டியை முன்னிட்டு இந்திய அணி வீரர்கள் தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. தற்போது நடந்து முடிஞ்ச ரஞ்சி டிராபி போட்டிக்கு அப்புறமா இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான இந்திய அணியோட virat kohli பயிற்சியை தொடங்கியிருக்காரு. இந்திய அணி நாக்பூர்ல பயிற்சி மேற்கொண்டுட்டு வராங்க. அப்போ virat kohli செஞ்ச இந்த செயல் சமூக வலைதளங்கள்ல வைரலாயிட்டு வருது. virat kohli மைதானத்திலேயே தன்னோட உடல் தகுதியால ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்காரு. சமீப காலமா மோசமா விளையாடிட்டு வரக்கூடிய கோலி ரஞ்சி கோப்பையில டெல்லி அணிக்காக விளையாடும் போது சொதப்பினாரு. 6 ரன்கள் மட்டுமே எடுத்து போல்ட் ஆயிருப்பாரு. இதனால அவர் மேல கடும் விமர்சனம் எழுந்துச்சு. இந்த நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான பயிற்சியின் போது பைசப்ஸ காட்டி தான் யாருன்னு பாருங்க அப்படின்னு மறைமுகமா பதிலடி கொடுத்திருக்காரு. virat kohli பல வருடங்களா தன்னோட உடலை இப்படிதான் பராமரிச்சுட்டு வராரு. cricket வீரர்கள் 36 வயசுல ஓய்வு பெறுவாங்க. ஆனா virat kohli இந்த வயசுலயும் இளைஞர்களை விட ஃபிட்டானவர் அப்படின்றத நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இத பார்த்து கோலி ரசிகர்கள் குதூகலிக்க, cricket ரசிகர்கள் ஆஃப் சைட் பால்ல அவுட் ஆகாம விளையாடுங்க, அப்புறம் இதெல்லாம் நாங்க பாக்குறோம் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதனால இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ODI தொடர் virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொடரா பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.